வணக்கம். CV Krishnaraj என்று ஒருவர் ஆஸ்திரேலியாவிலிருந்து ஒரு நல்ல முதிர்ந்த அனுபவம் உள்ள ஒரு சித்த வைத்தியர் ஆவார். அவர்கள் ஒரு கேள்வி கேட்டிருந்தார்கள். வானசாஸ்திரத்தில் அஸ்ட்ராலஜி இருக்குது அப்படிங்கிறத இப்போ தான் நான் உங்கள் மூலமாக கேள்விப்படுறேன். அதனால எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. உங்கள் பதிவெல்லாம் நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி அந்த யோகா மார்க்கம், யோகா அப்படிங்கிறத இதில் நீங்கள் லேசாக சொல்லியிருந்தீங்க, இப்போ அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அவருக்காக இதை சொல்கிறேன். எல்லாருக்காகவும் அவர் கேட்ட கேள்வி எல்லாருக்கும் பயனுள்ளதாக சொல்கிறேன், புரிஞ்சு கொள்றதுக்காக சொல்கிறேன். உலகத்தில் ரெண்டு மார்க்க ஆன்மீகம் இருக்குது, இரண்டு வழி ஆன்மீகம். ஒன்று புறவழி, இன்னொன்று அகவழி. அகவழி அப்படிங்கிறது இன்னர் வழி சார்ந்தது, அதாவது இன்னர் ஓப்பன் ஆனவங்க. புத்தர் மூலமாக இன்னர் ஓப்பன் ஆகி அவர்கள் அகவழி பயணம் பண்ணுவார்கள். இவர்கள் உளவியல் ரீதியாகவே இவர்கள் பயணம் பண்ணுவார்கள். இதை மறுபடி பிறப்பு என்றும் எடுத்துக்கொள்ளலாம். ஒன்று புறவழி, இவர்கள் மதத்தில் இருக்கிற சடங்குகளை ஃபாலோ பண்ணுகிறவர்கள், அதை தொடர்ந்து போகிறவர்கள். எல்லா மதத்திலும் வெளியிலும் இருப்பார்கள், உள்ளிலும் இருப்பார்கள். இப்பொழுது அகவழி என்பது அது குண்டலினி சக்தி எழும்புவது ஆகும். இது மூலாதாரத்தில் இருக்கிறது. இந்த மூலாதாரத்தில் இருக்கிற குண்டலினியை எழுப்பி அது சக்கரங்கள் வழியாக அதை மேலேற்றி கொண்டு வருவது அது அகவழி பயணமாகும். இன்னொன்று புறவழி, வேதங்கள், அதில் இருக்கிற ஆச்சாரங்கள், அதில் இருக்கிற சடங்குகள், அதை முறையாக செய்து இதை வழிபடுவது இது புறவழியாகும். இது இந்து, முஸ்லீம், கிறிஸ்தவ எல்லா மதங்களிலும் இது உண்டு. அதே போல் எல்லா மதங்களிலும் உள்வழியும் உண்டு. ஆனால் உள்வழிக்கென்று தனியாக பிரத்யேகமாக இருப்பது யோகா என்பது ஆகும். யோகா அதில் வானசாஸ்திரத்தில் இந்த யோகா எங்கே இருக்குது அப்படின்னா, மூலம் என்னும் ஒரு நட்சத்திரம் இருக்குது. இந்த மூலம் நட்சத்திரம் தான் மூலாதார சக்கரம் இருக்கிற இடம், மூலாதாரம் என்கிற குண்டலினி இருக்கிற இடம் இது. அதற்கு அடுத்ததாக இருக்கிற சுவாதிஷ்டானம் என்று ஒரு சக்கரம் இருக்கிறது. இது சுவாதி நட்சத்திரம் ஆகும். மூன்றாவதாக மணிப்பூரகம் என்று ஒரு சக்கரம் இருக்கிறது. இதை இயக்குவது மகம் என்னும் நட்சத்திரங்கள் ஆகும். நாலாவதாக திருவாதிரை என்னும் ஒரு நட்சத்திரம் இருக்கிறது. இது அநாகதம் என்னும் சக்கரத்தை இயக்குவதாகும். அடுத்ததாக ஒன்று இருக்கிறது, அது விசுத்தி சக்கரமாகும். இதை இயக்கும் நட்சத்திரம் அஸ்வினி ஆகும். அடுத்ததாக ஒரு சக்கரம் இருக்கிறது, இது ஆக்ஞா. இந்த ஆக்ஞா சக்கரத்தை இயக்குவது சதயம் நட்சத்திரமாகும். அதற்கு மேல் இன்னும் ஒன்று இருக்கிறது, சிரசாரம். இதை இயக்குவது அபிஜித்து நட்சத்திரம் ஆகும். இப்படி 7 சக்கரங்களையும் இயக்குவது 7 நட்சத்திரங்களாக இருக்கிறது.
இவை பாம்பு நட்சத்திரங்களாக இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. பாம்பு நட்சத்திரங்கள் எல்லாம் அகவழியில் பயணம் செய்பவை, இரட்டை நாக்கு உள்ளவை. அகவழியில் பயணம் செய்யும் நட்சத்திரங்கள் பாம்பு நட்சத்திரங்கள் எல்லாம் இந்த யோகா வழியில் பயணம் செய்யும். நமக்கு இங்கு சொல்லியிருக்கிறது ஆதிசேஷன் என்பவருடைய ஒரு படைப்பான பதஞ்சலி முனிவர் தான் இதை கொண்டு வந்தது. எங்கெல்லாம் யோகா மார்க்கங்கள் இருக்கிறதோ அங்கெல்லாம் பாம்பினுடைய ரூபங்களை செய்து கையில் அணிந்து கொள்வார்கள். அங்கே பாம்பினுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கும். இது அகவழி பயணம் என்று சொல்லப்படுகிறது. அகவழியில் போய் இறைவனை அடைவது ஒன்று, புறவழியில் போய் இறைவனை அடைவது. இப்படி இரண்டு வழிகள் இருக்கிறது. ஆனால் இந்த இரண்டுக்கும் நடுவில் ஒரு மார்க்கம் இருக்கிறது. இரண்டையும் அறிந்து, அகவழி பயணத்தையும் அறிந்து புறவழி பயணத்தையும் அறிந்து, இரண்டும் அறிந்த இறைவன் நன்மை தீமை என்ன என்று அறிகிற அறிவு கொண்ட ஒரு இறைவனைப் போல மனிதன் அதுபோல் ஆகி இரண்டு அறிவிலும் தேர்ச்சி பெற்றவனாகி இறைவன் என்பவன் எல்லாம் அறிந்தவன். அவனை தொட வேண்டுமானால் நாமும் இந்த பிரபஞ்சத்தில் எல்லாவற்றையும் அறிய வேண்டும். ஒரு விஷயமானால் அந்த விஷயத்திற்கே இவன் தான் கடவுள் என்று சொல்லுவார்கள். அதற்கு அடுத்தபடியாக அந்த விஷயத்தை கடவுளால் இவன் முற்றிலும் அறிந்து கொண்டான். இப்பொழுது இரண்டாவது இந்த விஷயத்திற்கு ஒரு கடவுள் என்றால் அது இவனைத்தான் சொல்ல வேண்டும் என்பது போல யோக சாஸ்திரத்துக்கே கடவுளாக இருப்பவர் பதஞ்சலி. ஆனால் அது எல்லாவற்றிற்கும் மேலாக கடவுளாக இருப்பவர் இறைவன். இப்படி ஒவ்வொன்றையும் ஒவ்வொரு விஷயத்தையும் நாம் அறிந்து அதில் தேர்ச்சி பெற்று போவதற்காக இருக்கிறது. இதில் ஒரு தடையும் இருக்கிறது. இந்த வானசாஸ்திரத்தில் எல்லா சக்கரங்களும் புறமாக சுழலும், அதாவது ரிவேல்ஸாக சுழலும். அதில் ஏதாவது ஒரு நேர் நட்சத்திரம் வந்து எல்லாம் புறமாக சுழலும், ஆன்டி கிளாக் வைஸாக சுழலும். இந்த சுழலும் நட்சத்திரங்களில் ஏதாவது ஒரு நேர்கதியில் சுற்றுகிற ஒரு கிரகம் வந்து இருந்தால் அதற்கு மேல் இவர்களால் போக முடியாத ஒரு இடையூறு ஏற்படும். இந்த இடையூறு ஏற்பட்டால் அந்த சக்கரங்களுக்கு மேல் இவர்களுக்கு போக முடியாது. இப்படி ஒரு நிலை இருக்கிறது. அப்போ யோகாவில் பயணம் செய்கிறவர்களுக்கும் அவர்களுடைய எந்த நிலையில் இருக்கிறார்கள் என்பதை இந்த வான சாஸ்திரம் மூலமாக அறிந்து கொள்ளலாம். சாதாரணமாக பயணம் செய்பவர்களுக்கு ஒரு ஆன்டி கிளாக் வைஸாக போகும் நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் நேரே போகிற கிரகங்களுக்கு அதற்கு இடையூறாக ஒரு பாம்பு கிரகங்கள் இருந்தால் அது அவர்கள் மாற்றி சுழல்வார்கள். இவர்களுக்கும் இதன் மேல் போக முடியாது என்கிற ஒன்றுக்கு ஒன்று முரணாயிருக்கிற ஒரு பகுதி இருக்கிறது. இதன் நடுவாக செல்ல வேண்டும் என்பதற்கும் ஒரு விதி இருக்கிறது. தான் ஸ்பிரிச்சுவல் லைஃப். அதை நடுவாக கொண்டு போக வேண்டும். இப்படி இருக்கிறது. மேலும் இதை குறித்து பேசலாம். நன்றி, வணக்கம்.